வணக்கம், தமிழ் வேதியியன் சேனல்ல இன்னைக்கான டாபிக் வேதி வினை வேகவியல்ல செறிவு மற்றும் நேரத்துக்கான டயக்ராம். இந்த வரைபடம் எதை குறிக்குது அப்படிங்கிறத பார்த்தலாம். செறிவு மற்றும் நேரத்துக்கான வரைபடம் எது எதுக்கு போட்டிருக்கோம்? வினைபடு பொருளுக்கும் வினை விளை பொருளுக்கும் போட்டிருக்கோம். ஒரு வினைபடு பொருளுடைய செறிவு எடுத்துக்கிட்டாச்சு, அதுக்கப்புறம் நேரம் எடுத்துக்கிட்டாச்சுப்பா. இது பாருங்க, எக்ஸ் ஆக்சிஸ்ல நேரத்தையும் ஒய் ஆக்சிஸ்ல வந்து செறிவை என்ன செஞ்சாச்சு, எடுத்தாச்சு. வினைபடு பொருளுடைய செறிவு எடுத்திருக்கேன். ஆரம்பத்துல வினைபடு பொருளுடைய செறிவு அதிகமா இருக்கும், இதான் அதிகமா இருக்கு. அப்புறம் நேரம் போக போக அந்த செறிவு குறைஞ்சுக்கிட்டே இருக்கும். பாருங்க, இந்த கிராஃப் உனக்கு எதை குறிக்குதுன்னா செறிவு குறையுது அப்படிங்கிறத குறிக்குது. இதுல பாத்தீங்க அப்படின்னா இந்த வினை நடந்துகிட்டே இருக்கு. நான் இப்ப என்ன பண்ணணும், என்னுடைய சராசரி வினை வேகத்தை நான் கணக்கீடு செய்யணும் அப்படின்னா என்ன பண்ணிக்கலாம், எனக்கு குறிப்பிட்ட கால இடைவெளி வேணும்னு சொல்லியிருக்கேன்னா அப்ப நானா ஃபிக்ஸ் பண்றேன். டி ஒன் அப்படிங்கிற டயத்தை ஃபிக்ஸ் பண்றேன். அந்த டயத்துல கிராஃப் நம்ம போட்டோம்னா அது ஒரு செறிவை குறிக்கும். ஒரு இன்டர்செப்ட் இந்த இடத்துல கிரியேட் பண்ணுதா அது ஒரு ஆர் ஒன்ங்கிற செறிவு குறிக்கும். நோட் பண்ணியாச்சு. டி டூங்கிற இன்னொரு நேரத்தை நான் ஃபிக்ஸ் பண்றேன், அது ஒரு செறிவை இன்டர்செப்ட் பண்ணும். அது என்னது, ஆர் டூ. அப்ப ஆர் ஒன் ஆர் டூ கடையில இருக்கக்கூடிய வித்தியாசத்தை வச்சு டெல் ஆர் கண்டுபிடிச்சிருங்க. இந்த டி ஒன் டி டூக்குள்ள வித்தியாசத்தை வச்சு டெல் டி கண்டுபிடிச்சிடலாம். இப்படி நீங்க டெல் ஆரையும் டெல் டியும் கண்டுபிடிச்சீங்கன்னா இந்த கிடைக்கக்கூடிய விகிதம் அப்படிங்கிறது சராசரி வினைவேகம். சரிங்களா? ஆனா கன வினைவேகம் அப்படி கிடையாது. கன வினைவேகம்னா என்னன்னு அப்படின்னா ஏதோ ஒரு குறிப்பிட்ட நேரத்தை நீங்க என்ன செய்யணும், மார்க் பண்ணணும். நான் இங்க பாருங்க, டீங்கிற ஏதோ ஒரு நேரத்தை என்ன பண்ணிட்டேன், மார்க் பண்ணிட்டேன். இப்படி மார்க் பண்ணதுக்கு அப்புறம் இதுல இருந்து என்ன செய்யணும், ஒரு சாய்வு வரையணும். ஸ்லோப்புன்னு சொல்லக்கூடிய சாய்வை நம்மளாதான் என்ன செய்யணும், வரையணும். நம்மளுக்கு என்ன செய்யும், இப்படி கிடைக்க ஆரம்பிக்கணும். வைங்க, இப்படி ஒரு ஸ்லோப் சாய்வு கிடைக்கும், இப்படி ஒரு சாய்வு கிடைக்கும். இந்த சாய்வு என்ன செய்யும், உனக்கு மிக குறைந்த அளவு என்ன கொடுக்கும் அப்படின்னா இந்த நேர வித்தியாசத்தையும் கன அளவு வித்தியாசத்தையும் கொடுக்கும். கன அளவுங்கிறேன், செறி வித்தியாசத்தையும் கொடுக்கும். அப்ப நேரம் எவ்வளவு கிடைக்குது அதை டிடி எடுத்துக்கணும். மிக குறைந்த அளவு செறி வித்தியாசம் கிடைக்கும், அதை என்ன எடுத்துக்கணும், நம்ம டிஆர் ரியாக்டன்டோடைய செறிவா எடுத்துக்கணும். அப்ப இந்த இடத்துல நீங்க கணக்கிடக்கூடியது இதுதான் சாய்வு. இந்த சாய்வுல இருந்து நீங்க கணக்கிடக்கூடியது ரேட் இன்ஸ்டன்ட், கன நேரத்திற்கான செறிவு. அது என்ன வரும், minus D of concentration of R divided by D T. புரியுதுங்களா? ஏன்னா இங்க பாருங்க, இது அளவு வந்து நம்மளா ஆரம்ப மற்றும் இறுதி நேரத்தை கணக்கீடு செய்யல. நம்ம ஒரு குறிப்பிட்ட கன அளவை கன நேரத்தை நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். அந்த கன நேரத்துல என்ன மிக குறைந்த அளவு செறிவு மாற்றம் இருக்கும், மிக குறைந்த அளவு நேர மாற்றம் இருக்கும், அதை கணக்கீடு செஞ்சு அதுக்குள்ள விகிதம் எடுத்தோம்னா அதுதானது இன்ஸ்டன்டேனியஸ் ரேட்னு சொல்லுவாங்க, கன வினைவேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது உனக்கு குறிப்பிட்ட சாய்வை கொடுக்கும். அந்த சாய்வுல இருந்து நம்ம எதனை செய்யறோம், நம்ம கணக்கீடு செய்யறோம். அப்ப ஒரு வினைபடு பொருளுக்கான செறிவு மற்றும் நேரத்துக்கான வரைபடம் கேட்டா இதுதான் நீங்க கரெக்டா போடணும். இப்ப இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா அது சராசரி வினைவேகத்தை குறிக்குது. இந்த மாதிரி உனக்கு ஒரு குறிக்கக்கூடிய டைம் வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் ரேட்னு சொல்லக்கூடிய கன வினைவேகத்தை குறிக்குது. இதுவே வினை விளைபொருளுடைய செறிவுக்கும் அதோடைய நேரத்துக்கு நம்ம போட்டோம்னா அங்க எப்படி கிராஃப் இருக்குன்னு பாருங்க.
இப்போ அதே மாதிரிதான் எக்ஸ் ஆக்சிஸ்ல நேரத்தை எடுத்தாச்சு, ஒய் ஆக்சிஸ்ல வினை விளைபொருளுடைய செறிவு எடுத்தாச்சு. இப்போ வினை விளைபொருள் ஆரம்பத்துல மிக குறைவான அளவு இருக்கும், போக போக தான் செறிவு அதிகமா இருக்கும். அப்ப ஆரம்பத்துல ஜீரோ லெவல்ல இருந்து போக போக என்ன செய்யுது, அதிகரிக்கக்கூடிய விகிதத்தை தான் இந்த கிராஃப் உனக்கு சொல்லுது. நம்ம இங்க எப்படி நம்ம ஆரம்ப மற்றும் இறுதி நேரத்தை கணக்கீடு செஞ்சோமோ அதே மாதிரி அங்க கணக்கீடு செய்யுங்க. டி ஒன் நேரத்துல பி ஒன் அப்படிங்கக்கூடிய ஒரு செறிவு கிடைக்கும், பிங்கிறது ப்ராடக்ட். டி டூங்கிற நேரத்துல நேரா போட்டீங்கன்னா அது பி டூங்கிற செறிவு கொடுக்கும். அப்ப இதுக்குள்ள வித்தியாசத்தை வச்சு என்ன கணக்கீடு செய்யலாம், டெல் பி கணக்கீடு செஞ்சுக்கலாம். இதுக்குள்ள வித்தியாசத்தை வச்சு டெல் டி கணக்கீடு செஞ்சுக்கலாம். ஆனால் கன வினைவேகம் அப்படிங்கிறது என்ன சொன்னேன், ஒரு குறிப்பிட்ட நேரத்துல நீங்க என்ன செய்யணும், ஒரு கன வினைவேகத்தை நம்ம மார்க் பண்ணணும். அப்ப இதுல இருந்து என்ன கிடைக்கும், நம்மளுக்கு ஒரு சாய்வு கிடைக்கும். இந்த சாய்வு கொடுக்கக்கூடிய விகிதம் பாத்தீங்கன்னா இந்த மிக குறைந்த அளவு நேர விகித நேர வித்தியாசத்தையும் செறிவு வித்தியாசத்தையும் உனக்கு கொடுக்கும். அப்ப இதுல இருந்து நீங்க கணக்கீடு செய்யக்கூடியதானது இன்ஸ்டன்ட் ரேட். அப்ப ரேட் இன்ஸ்டன்ட் என்ன நம்ம ஃபார்முலா போடுவோம், D of concentration of product divided by D T. புரியுதுங்களா? டிங்கிற சிம்பிளை நம்ம என்ன செய்யலாம், பயன்படுத்திக்கலாம். இவ்வளவுதான் சராசரி வினைவேகம் எவ்வாறு ஒரு வரைபடத்துல வரைகிறது, அதே மாதிரி கன வினைவேகம்ங்கிறது ஒரு வரைபடத்துல எவ்வாறு குறிக்கிறதுங்கிறத நம்ம என்ன செஞ்சிருக்கோம், டிஸ்கஸ். ஓகேங்களா? Thank you.